சொல்வதையே செய்வோம், செய்வதையே சொல்வோம்.
புதிய தமிழகம் கட்சி தலைவர் கிருஷ்ணசாமி சமீபத்தில் விருதுநகர்ல பேசினதை கேட்கலாம். தென் தமிழகத்துக்காக குரல் கொடுக்க தன்னோட கட்சி மட்டும்தான் இருக்குன்னு அவர் அடிச்சு சொல்றாரு.
புதிய தமிழகம் கட்சி தென் தமிழகத்தை தளமாக கொண்டு உருவாக்கப்பட்ட இயக்கம். இன்றும் சட்டமன்றத்திலேயும் சரி, மக்கள் மன்றத்திலேயும் சரி, தென் தமிழகத்துக்கு என்று ஒரு குரல் வருகிறது என்று சொன்னால் அது புதிய தமிழகத்தினுடைய குரலாக மட்டும்தான் இருக்கிறது. எவ்வளவோ பேர் சட்டமன்ற உறுப்பினர்கள் தென் தமிழகத்திலே இருந்து, தூத்துக்குடியிலே இருந்து, திருநெல்வேலியிலிருந்து, விருதுநகர் மாவட்டத்திலிருந்து செல்கிறார்கள். ஆனால் எந்த தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்படுகிறோம், எந்த பகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்படுகிறோம் என்ற உணர்வற்றவர்களாகத்தான் அவர்கள் செயல்படுகிறார்கள். ஆனால் நாம் மட்டும்தான் தென் தமிழகத்துக்கு தொழிற்சாலைகள் வர வேண்டும், தென் தமிழகத்திலே விவசாயம் மேன்மையடைய வேண்டும், தென் தமிழகத்திலே வணிகம் பெருக வேண்டும், தென் தமிழகத்திலே நல்ல கல்விக்கூடங்கள் வர வேண்டும், தென் தமிழகத்துக்கு போதிய போக்குவரத்து வசதிகள் வேண்டும், தென் தமிழகத்துக்கு உரிய உயர் மருத்துவ சிகிச்சைகள் வர வேண்டும் என்று சட்டமன்றத்திலே ஒரு வலுவான குரல் எழுப்பப்படுகிறது என்று சொன்னால் அது புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக மட்டும்தான். இப்பொழுது கூட பத்திரிகையாளர்களிடத்தில் நான் பேசுகின்ற பொழுது இந்த சட்டமன்ற தேர்தலை எதை முன்வைத்து உங்களுடைய தேர்தல் வியூகம் அமையும் என்று சொல்லுகின்ற பொழுது, நாங்கள் இன்றுதான் தேர்தல் பணியை துவக்கி இருக்கிறோம், இன்றுதான் தொண்டர்களுடைய கருத்தறிய கூட்டங்களை நடத்த துவங்கி இருக்கிறோம். இந்த மாதம் முழுமைக்கும் ஒவ்வொரு மாவட்ட ரீதியாக இது போன்ற ஆலோசனைகளை நடத்தி தொண்டர்களுடைய கருத்தறிந்து அன்றைய சூழ்நிலை எப்படியெல்லாம் அமைகிறது, தென் தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்களுடைய வறுமை, இல்லாமை, கல்லாமை, குறிப்பாக பதினெட்டு வயது நிரம்பிய இளைஞர்களுடைய எதிர்காலம், ஒரு உத்தரவாதமான எதிர்காலத்தை உருவாக்குவதற்கு ஒரு வலுவான செயல் திட்டம் உருவாக்குவது இதுதான் எங்களுடைய மிக முக்கியமான நோக்கமாக இருக்கும் என்று சொல்லியிருந்தோம். அது எந்த கருத்து மாற்று கருத்தும் இருக்க முடியாது என்று சொன்னால், சென்னையை பற்றி பேசுவதற்கு, ஸ்ரீபெரும்புதூரை பற்றி பேசுவதற்கு, திருவள்ளூரை பற்றி பேசுவதற்கு, அங்கே தொழிற்சாலைகளை கொண்டு வருவதற்கு பல பேர் இருக்கிறார்கள். ஆனால் திருச்சிக்கு தெற்கே ஒரு தொழிற்சாலையை கொண்டு வர வேண்டும் என்று பேசுவதற்கு இந்த சட்டமன்ற தமிழகத்திலே நாதி கிடையாது, புதிய தமிழகம் கட்சியை விட்டால் என்பதை மட்டும் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.